நீங்க வந்து என்னன்னா, இனிமேல் வந்து காலநிலை மாற்றம் என்ன செய்யும் அப்படின்னா, நீங்கள் எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத நிகழ்வுகளை அது வந்து உண்டாக்கும். ஒரு புயல் உருவதற்கு முன்பாக 12 மணி நேரத்துக்கு முன்பாக தான் துல்லியமாக, ஓரளவுக்கு துல்லியமாக அது எந்த திசைக்கு செல்லும் என்பதற்கான கணிப்பதற்கான வாய்ப்பு வசதி தான் நம்மகிட்ட இருக்கு. உலக அளவில் இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்து கிளைமேட் எமர்ஜென்சில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அறிவியலாளர்கள் அதான் சொல்றாங்க. அப்போ இன்னும் ஆட்சியாளர்கள் வந்துட்டு இதை வந்து வரலாறு காரணமாக எதிர்பாராத மழை பேசுவது என்பது சரியான விஷயம் இல்லை. ஏன்னா அறிவியல் ஒரு விஷயம் சொல்லிருச்சு. இப்ப இந்த பெண்ணாறு இதை பொறுத்த வரைக்கும் 28ஆம் தேதியே சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் வந்துட்டு அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க, அலர்ட் கொடுக்குறாங்க. 50% நீங்கள் குறைத்திருக்க வேண்டும். குறைத்திருந்தீங்கன்னா நீங்க தண்ணி அங்க சேமிச்சு வச்சிருக்க முடியும். ஆல்ரெடி அங்க கொள்ளளவு முழுசா இருக்கு. இவர் சொல்ற 25ஆம் தேதியில கொள்ள இருக்கு, 30ஆம் தேதி மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி வருது. அப்போ அங்கேயும் தேக்கி வைக்க முடியாது. தண்ணி நீங்க திறந்து விட்டு தான் ஆகணும்.
ஆனா நிலச்சரிவுன்றது வந்து நம்ம இதுவரைக்கும் சந்திச்சது இல்லையா?
அப்ப இது மனுஷன்
சந்திச்சது இல்ல.
இது திருவண்ணாமலையில கிடையாது. எப்படி கேரளா வயநாடுல வந்து அன்சைன்டிபிக்கான டெவலப்மெண்ட் ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சோ, அதுபோல திருவண்ணாமலையிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அர்பனைசேஷன் ஒரு முக்கியமான ஒரு காரணம். நிர்வாக ரீதியாக நம்மகிட்ட இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய டிசாஸ்டரா இருக்கு. அதன்படி அது செயல்படுதான்னு கேட்டீங்கன்னா, இந்த உள்கட்டமைப்பு இந்த செயல்பாடுங்கிறது இல்லை. அதனால தான் நேரடியாக நமக்கு முதலமைச்சர்களே போக வேண்டியது தேவை இருக்கு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பூவுலகின் நண்பர்கள் இயக்கத்தை சேர்ந்த திரு வெற்றி செல்வன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வரலாறு காணாத மழை, 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெய்யும் மழை அப்படின்றத சமீப காலமா சில வருடங்களா தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப துயரமான ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்ப சென்னை தான் அதிகமா வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சென்னையில அரசு அதிக கவனம் எடுத்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சென்ற வருடம் தூத்துக்குடியில ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இப்ப அந்த fengal புயல் அது வந்து புதுச்சேரியில கடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டின் சில மாவட்டங்கள் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி அங்கெல்லாம் கூட அதிகமான மழை, திருவண்ணாமலையில மலைச்சரிவு இதெல்லாம் பார்க்க முடியுது. அரசோட மிஷினரி கவனமா இல்லை அப்படின்னு பார்க்கலாமா? இல்லை வந்து முன்கூட்டியே பிரெடிக்ட் பண்ண முடியல அப்படின்னு பார்க்கிறதா? இல்ல இயற்கை எதிர்த்து நம்ம போராடித்தான் ஆகணும் அப்படின்னு எடுத்துக்கிறதா? எப்படி பார்க்குறீங்க?
குடிமை சமூகம் ஒரு சிவில் சொசைட்டியோட ரெப்ரசன்டேட்டிவாக நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. அதாவது the right to free from adverse impact of climate change is a fundamental right அப்படின்னு சொன்னாங்க. அதாவது என்னென்னா, காலநிலை மாற்ற பாதிப்பு இல்லாமல் வாழ்வதற்கான வாழ்வுரிமை என்பது அடிப்படை உரிமை. இப்போ தான் இந்தியாவுடைய சட்டம். அப்போ இந்த நிலைமையிலிருந்து இதை பாதுகாப்பதற்கான அந்த குட் கவர்னன்ஸோட அரசுகள் இருக்குதா? ஒன்றிய அரசு ஆஸ் வெல் அஸ் மாநில அரசு, இந்த இரண்டு அரசுகளும் இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது, இதில் யார் யாருக்கு என்ன பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம இது வந்து புரிந்து கொள்ளலாம். முதல் படியான இப்போ வந்து யூனியன் லிஸ்ட், நம்ம கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய யூனியன் லிஸ்ட் அப்படிங்கிறது என்னென்னா, ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பவர்ஸ் எல்லாம் அவங்க தான் சொல்கிறாங்க, எந்தெந்த போர்ட்ஃபோலியோஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதில் ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்ககிட்ட தான் இருக்குது, பொட்டானிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்ககிட்ட தான் இருக்குது, ஜுவாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்ககிட்ட தான் இருக்குது, மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் அவங்ககிட்ட தான் இருக்குது, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஸ்டிடியூஷன்ஸ் கொண்டு வரக்கூடிய பவர்ஸுமே அவங்ககிட்ட தான் இருக்குது. அப்போ என்னென்னா, அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா துறைகளும், Minister of Earth Science, Minister of Science and Technology, Department of Space, இது எல்லாமே இருக்குது. வெதர் ஃபோர்காஸ்டிங்க்கு இதில் ரொம்ப ரொம்ப அடிப்படையானது. அப்போ என்னென்னா, அந்த அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை மேம்படுத்துவது, ஆய்வுகளை செய்வது, அதுக்கான தரவுகளை தருவது, ஏர்லி வார்னிங் சிஸ்டம் கொடுப்பது, இந்த பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்குது. ஐஎம்டி இருக்காங்க, இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இருக்காங்க, இஸ்ரோ இருக்காங்க. இவங்களோட வேலை அப்புறம் ஃபோர்காஸ்டிங்காக இருக்காங்க. இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வார்னிங் என்னவா இருக்குது அப்படிங்கிறது கேள்வி, ப்ரெடிக்ஷன்ஸ் என்னவா இருக்குது. இப்போ இந்த fenjal புயலாக இருக்கட்டும், கடந்த மான்சூனில் வந்த பிரச்சனையாக இருக்கட்டும், கேரளா வயநாடாக இருக்கட்டும், இதில் எல்லாம் திருப்பி திருப்பி சொன்னு சொல்கிறதுன்னா, ஐஎம்டியினுடைய ஃபோர்காஸ்டிங் போதுமானதாக இல்லை, எங்களால் துரிதமாக நடவடிக்கை மேற்கொள்வதற்கு துல்லியமான டேட்டாஸ் அவங்க தரல. இதனுடைய போதாமைகள் இருக்கா? ஆம், நிச்சயமாக போதா. இது ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, வெதரை வந்து 100% யாராலும் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. வெதர் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம். அதுவும் ட்ராபிக்கல் ரீஜனில், பூமியோட மத்திய ரேகை பகுதியில் இருக்கிறதுனால நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து நமக்கு வந்துட்டு வேலை செய்யும். மழை வந்து நமக்கு சாதாரணமாக வந்து அப்படி உருவாகுது. ஒரு புயல் உருவாகும்னா அதில் நிறைய ஃபேக்டர்ஸ் வந்துட்டு வேலை செய்யுது. அது ஒரு புறமாக இருக்குது. இரண்டாவது, இப்போது மாறி வருகின்ற புதிய சூழல், கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, பூமி சூடாகி கொண்டிருக்குது, குளோபல் வார்மிங். இதன் காரணமாக எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அதிதீவிர இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் நிகழ்கின்றன. அப்போ இந்த ஃபேக்டர்ஸை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறது இன்னும் கூடுதலான சவால். சரி, இந்த சவால்களை எப்போ நீங்கள் வந்து சந்திக்கிறீங்க அப்படின்னா, இது புதுசான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒன்றிய அரசு 1992ல் காலநிலை மாற்றத்திற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுருச்சு. இந்தியா கையெழுத்திட்டுட்டோம் நாம 1992ல் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கையெழுத்து 2015ஆம் ஆண்டு நம்ம கையெழுத்து போட்டோம், பாரிஸ் அக்ரிமெண்ட். அப்போ காலநிலை மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்குங்கிறது அறிவில் நமக்கு வந்து தெரியும். இது குறித்தான ஆய்வுகள் எப்போ இருந்து வருது? உங்களுக்கு 2000லேருந்தே வருது, 1990ல இருந்து. 2007ல் இந்தியாவை சேர்ந்த பச்சோரி அவர்கள் தான் இன்டர் கவர்மெண்ட் பேனல் ஆன் கிளைமேட் சேஞ்சுக்கு தலைமை வகித்து ஆய்வறிக்கையை தந்தார். அதற்காக நோபல் பரிசு வந்து வாங்கினார். 2007லேருந்து ஆய்வறிக்கை வருது.
அசஸ்மெண்ட் ரிப்போர்ட் 6 அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ அறிவியல் ஒரு விஷயத்தை சொல்லிருச்சு, இனிமேல் இயற்கை இப்படி தான் இருக்க போகுது, புயல் இப்படி தான் இருக்க போகுது. அதுதான் நம்ம ஒரு பாலச்சந்தர் சொல்றார், ரீஜனல் டைரக்டர் சொல்றாருங்களா, இனிமேல் மான்சூன் உங்களுக்கு இப்படி தான்ப்பா இருக்குங்கிறாரு. அப்போ அறிவியல் வந்து 20 வருடத்திற்கு முன்பாகவே இந்த மாதிரி கிளைமேட் எக்ஸ்ட்ரீம்ஸ் தான் நம்ம போறோங்கிற அறிவிச்சு, அப்போ அதற்கான அப்டேஷன் நாம பண்ணியிருக்கோமா? ஒன்றிய அரசு அதை பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ தான் போன செப்டம்பர் மாதம் மிஷன் மாசம்னு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்றாங்கன்னா 2000 கோடி ரூபாய் கேபினெட் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. 2000 கோடி ரூபாய். அதில் தான் புதுசாக சேட்டலைட் கொண்டு வரணும், ரேடார்ஸ் கொண்டு வரணும், கம்ப்யூட்டர் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வாங்கி நம்ம ஃபோர்காஸ்டிங்கை இன்னும் துரிதப்படுத்தணும்னு சொல்றாங்க. தற்போது ஐஎம்டியோட ஃபோர்காஸ்டினோட அக்யூரசி ரேட் எவ்வளோ தெரியுங்களா? 40லேருந்து 50% தான். ஒரு புயல் உருவதற்கு முன்பாக 12 மணி நேரத்துக்கு முன்பாக தான் துல்லியமாக, ஓரளவுக்கு துல்லியமாக அது எந்த திசைக்கு செல்லும் என்பதற்கான கணிப்பதற்கான வாய்ப்பு வசதி தான் நம்மகிட்ட இருக்கு. 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி கணிப்பதற்கான வாய்ப்பு வசதி போதுமானதாக இல்லை. 40 ஹவர்ஸ்க்கு முன்னாடி கணிப்பதற்கு போதுமானதாக இல்லை அப்படிங்கிறது அவங்களே வந்து ஒத்துக்கிறாங்க. அடுத்து அந்த மிஷன்ல இன்னொன்று சொல்றாங்க என்னன்னா, இப்போ நம்ம தலைக்கு மேலே 12 கிலோமீட்டர் ரேடியஸ் அளவுக்கு இருக்கக்கூடிய வெதரை தான் அவங்களால ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. அதை தாண்டி ஒரு பஞ்சாயத்து லெவலில், ரீஜனல் லெவலில் கணிப்பதற்கான வாய்ப்புகளை மேம்படுத்த வேணும்னு சொல்றாங்க. அப்போ ஃபோர்காஸ்டிங்கில் இருக்கக்கூடிய போதாமைகள். ப்ரெடிக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கான கிளைமேட் மாடலே கிடையாது. Indian Institute for Tropical Meteorology அப்படின்னு பூனேல ஒரு அமைப்பு இருக்காங்க. 2010ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பு இப்போது வரைக்கும் கிளைமேட் மாடல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க முடிக்கல. அப்போ இந்தியாவுக்கான கிளைமேட் மாடல், அப்போ ப்ரெடிக்ஷன்ஸ்க்கான விஷயம் கிடையாது. Ministry of Science and Technology ஒரு ஆய்வறிக்கை வந்து வெளியிட்டாங்க, இந்தியா கிளைமேட் 2013. அந்த ஆய்வு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்திய பெருங்கடல் அப்படிங்கிறது இன்னும் பல்வேறு இடத்துல ஆய்வு செய்யப்படாமல் இருக்கின்றது. அப்போ கடல்ல என்ன நடக்குதுன்னு நமக்கு வந்து தெரியல. அப்போ ஏர்லி வார்னிங் சிஸ்டத்துக்கான அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் ஃபோர்காஸ்டிங் நம்மகிட்ட போதுமானதாக இல்லை.
இப்ப நீங்க சொல்றது வந்து ரொம்ப நீண்ட கால திட்டம் மாரி தெரியுது இல்லையா? அத நம்ம வந்து முன்கூட்டியே செய்திருக்கணும். இல்ல இப்பயாவது செய்யணும். இப்ப செய்தா தான் நம்ம பிற்காலத்துல வந்து பாதுகாக்கப்படுவோம் அப்படின்றது. ஆனா வந்து இப்ப மாநில அரசு சார்ந்து இப்ப ஏரிகள வந்து தூர்வாரி இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அத வந்து இப்போ தென்பெண்ணை ஆற்றில வந்து அதிகமான வெள்ளம் வருது. அது சுற்று வட்டார கிராமங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப சாத்தனூர் டேம்ம வந்து திறந்து விட்டாங்க. முறையா தான் திறந்து விட்டுருக்கோம்னு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சொன்னாலுமே கூட, மக்கள் கிட்ட ஒரு பெரிய அச்சம் இருக்குல்ல. அத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆமாம், மாநில அரசாங்கத்தினுடைய ரோல் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா டைரக்டாக மக்களை பாதுகாக்க வேண்டிய இவங்களுக்கு தான் இருக்குது மேண்டேட். கான்ஸ்டியூஷனல் மேண்டேட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் நேரடியாக மாக்கணும். நீங்கள் ஒன்றிய அரசாங்கத்தை சண்டை போட்டுட்டு எனக்கு டேட்டா கொடுக்க நீங்கள் அது கேட்கணும். அதற்காக மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யணும். இப்போ இந்த சாத்தனூர் இது பொறுத்த வரைக்கும் இப்போ செம்பரம்பாக்கம் நமக்கு ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. அந்த எக்ஸாம்பிள் லேர்ன் பண்ணதுனால 2015 இந்த மாதிரி அது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணல, அது திடீர்னு நம்ம திறந்து விடுறோம், அதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்ன, உயிரிழப்புகள் நடந்ததை நம்ம பார்த்தோம். அதனால தான் கடந்த மழை காலங்களில் செம்பரம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஹெவி ரெயின்ஃபால் அப்படின்னு சென்னைக்கு அறிவிக்கும் போது அது ஃபுல் கெப்பாசிட்டியில் வைக்க மாட்டாங்க.
கெப்பாசிட்டியை வந்து குறைப்பாங்க, பாதியாக குறைச்சி வைப்பாங்க. ஏன்னா மழை அதிகமாக வரும், அப்போ நம்ம வந்துட்டு சேமித்து வச்சு மக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குன்னு. இப்போ இந்த பெண்ணாறு இதை பொறுத்த வரைக்கும் 28ஆம் தேதியே சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் வந்துட்டு அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க, அலர்ட் கொடுக்குறாங்க. இந்தந்த இடங்களெல்லாம் அதிகமான நீர்வரத்து வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதில் இதையும் இந்த சொல்றாங்க, இந்த பெண்ணாரையும் சொல்றாங்க. அப்போ இங்கே அதிகமாக இந்த டேம்லையும் தண்ணி அதிகமான நிற்பதற்கான பாசிபிலிட்டி. இப்போ அவர் கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கைகளை வந்துட்டு, அமைச்சர் கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதியே வந்து அதனுடைய ஃபுல் கெப்பாசிட்டி வந்துச்சுங்கிறாரு. 110 அளவுக்கு அந்த மீட்டருக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ 110 அப்படிங்கிற அளவு அப்படிங்கிற அதோட ஒரிஜினலுக்கு ஃபுல் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது 119 இல்லைங்களா, கிட்டத்தட்ட அவ்வளோ. அப்போ 25லேயே உங்களுக்கு ஃபுல் கெப்பாசிட்டி இருக்கும்போது நீங்கள் குறைத்திருக்க வேண்டும். 28ஆம் தேதி உங்களுக்கு ஏர்லி வார்னிங் கொடுக்குறாங்க. அட்லீஸ்ட் அன்னைக்கு 72 ஹவர்ஸ்க்கு முன்னாடி கொடுக்குறாங்க. உங்களுக்கு நீர்வரத்து அதிகமாக இருப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, எனவே நீங்க அதுக்கான எஸ்ஓபிஸ் இருக்கு, அந்த டேம் சேஃப்டிக்கான ப்ரோட்டோகால் இருக்கு, அதன் அடிப்படையில் துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அபாய எச்சரிக்கை வழங்கப்பட்டது அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்கு பின்னாடி கொடுத்ததான் சொல்றாங்களே ஒழிய, 28ஆம் தேதி சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் வந்துட்டு ஒரு அலர்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அப்போ நீரினோட தேக்க அளவை குறைத்திருக்க வேண்டும், 50% நீங்கள் குறைத்திருக்க வேண்டும். குறைத்திருந்தீங்கன்னா நீங்க தண்ணி அங்க சேமிச்சு வச்சிருக்க முடியும். ஆல்ரெடி அங்க கொள்ளளவு முழுசா இருக்கு. இவர் சொல்ற 25ஆம் தேதியில கொள்ள இருக்கு, 30ஆம் தேதி மழை கொட்டோ கொட்டு கொட்டி வருது, அப்போ அங்கேயும் தேக்கி வைக்க முடியாது, தண்ணி நீங்க திறந்து விட்டு தான் ஆகணும். அதனோட பாதிப்பை தான் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இதுல வந்து ஸ்டேட்டினுடைய மாநில அரசாங்கத்தினுடைய பேர்ல கம்ப்ளீட் ஃபெயிலியரா இருக்கு. முன்னெச்சரிக்கை தடவை அவங்க தெரியல, ப்ரெடிக்ட் பண்ணல அப்படிங்கிறது ஒன்றிய அரசாங்கத்தோட பிரச்சனை. நீங்க சொல்ற மாதிரி அது நீண்ட காலத்துக்கான விஷயம், அதை நான் தொடர்ச்சியாக போராடணும். ஆனால் இந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் இல்லைங்களா, நான் சொன்னல சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்கன்னா என்ன, அடிப்படை உரிமை மீறப்பட்டு உயிரிழப்பு வரைக்கும் நமக்கு வந்து போயிருக்கு.
ஆனா நிலச்சரிவுன்றது வந்து நம்ம இதுவரைக்கும் சந்திச்சது இல்லையா?
அப்ப இது மாநில
சந்திச்சது இல்ல.
இது திருவண்ணாமலையில கிடையாது. நீங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் நிலச்சரிவு அப்படின்னா நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ் மட்டும் தான் பார்க்குறோம். மேற்கு தொடர்ச்சி மலையில தான் இந்த மாதிரி பாதிப்பு வருதுன்னு. ஈஸ்டர்ன் காட்ஸ்
இப்ப நீலகிரி அந்த மாரியான பகுதிகள்ல பார்த்திருக்கோம்.
ஈஸ்டர்ன் காட்ஸ்ல வந்து ஜவ்வாது மலையில தான் நமக்கு நிலச்சரிவு அப்படிங்கிறது இருக்கு. அங்கேயுமே டனலிங் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. இது அடிப்படை என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எப்படி கேரளா வயநாடுல வந்து அன்சைன்டிஃபிக்கான டெவலப்மெண்ட் ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சோ, அதுபோல திருவண்ணாமலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அர்பனைசேஷன் ஒரு முக்கியமான ஒரு காரணம். நீங்க ஒரு ஒரு ஸ்லோப்பான ஒரு ஹில் ஏரியால வந்துட்டு எவ்வளவு ஸ்லோப்ல வீடு கட்டலான்னு இருக்குது, அது 30 டிகிரி ஆங்கிள் அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து 30 அதுக்கு ரொம்ப குறைஞ்சி போகிற இடத்துல நீங்க இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு ஃபிக்சேஷன் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ அவளை எந்த அளவுக்கு தாழ்வான பகுதியில், எவ்வளவு சரிவான பகுதியில் எந்த அளவுக்கு கட்டுமானங்களை நம்ம அனுமதித்திருக்கிறோம் அப்படிங்கிறது, அதெல்லாம் செக்டான நம்ம தெரிந்து நடக்கப்பட்ட டெவலப்மெண்ட்டாக இருக்கும். அப்போ கண்மூடித்தனமான அர்பனைசேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி விளைவுகள் ஏற்படும். ஒரு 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 அதோட எக்காலஜியினுடைய இயல்பு தன்மை இருக்கு இல்லையா, அந்த எக்காலஜினுடைய இயல்பு தன்மையை புரிந்து கொள்ளாமல், அதனுடைய இயற்கை அமைப்புகளை புரிந்து கொள்ளாமல் நான் கட்டுமானங்கள் கொண்டு வர்றோம் அப்படின்னா அதனுடைய பாதிப்பு இப்படிதான் இருக்கும். ஸோ அப்போ அதுக்கான கட்டுமானங்கள் இல்லாதனுடைய பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, லேண்ட்ஸ்லைடிங்கான ஃபோர்காஸ்டிங் இருக்கு இல்லையா, அந்த ஃபோர்காஸ்டிங்ல நம்ம இந்த ஈஸ்டர்ன் காட்ஸை கொடுத்த ஆய்வுகளே நம்மகிட்ட இல்லை. இஸ்ரோ வந்து போன வருஷம் வந்துட்டு ஒரு அட்லஸ் சொல்லிடுறாங்க லேண்ட்ஸ்லைடிங்கான.
அதுல வந்து கேரளா இல்லை, உத்தரகாண்ட் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த மாதிரி நிறைய போதாமைகள் இருக்கு. ஸோ அப்போ அறிவியல் ரீதியாக நம்முடைய போதாமைகள் அப்படிங்கிறது இருக்கு. ரெண்டாவது, மாநில அரசாங்கத்தினோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஹில் ஏரியா கன்சர்வேட்டிவ் அத்தாரிட்டிஸ் அப்படிங்கிறது இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. மலை சார்ந்து இருக்கக்கூடிய பிரதேசங்களில் எப்படியான வீடுகள் கட்டலாம், எங்க அனுமதிக்கலாம், எப்படி முறைப்படுத்த வேண்டும், பிரத்யேகமான குழு இருக்கு. அந்த குழுனுடைய முன் அனுமதியோடு தான் வந்திருக்கணும். அப்படி இல்லாமல் நம்ம கட்டுமானங்களை அனுமதிக்கிறோம் அப்படின்னா அதனோட பாதிப்பு என்னன்னா இப்போ பிரச்சனையா இருக்கு. இப்போ இமயமலையாக இருந்தாலும் சரி, இப்போ உதகமண்டலமாக இருந்தாலும் சரி, இதனுடைய கேரிங் கெப்பாசிட்டி என்னன்னு ஆய்வுக்கு உட்படுத்தணும் அப்படின்னு வழக்குகள் இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இமயமலை ரொம்ப ஃப்ரெஜைலா இருக்கு, அமைங்கிட்டு இருக்கு ஜோசிமத்துல. அதே போலதான் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய நம்மளுடைய இங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு கருத வேண்டும். ஈஸ்டர்ன் காட்ஸை நம்ம இன்னும் ஆய்வு படுத்துறதே இல்லை, அதை நம்ம கண்டுக்கிறதே இல்லை அந்த மலையை பொறுத்த வரைக்கும். அப்போ ஈஸ்டர்ன் காட்ஸ்ல இருக்கக்கூடிய பாதிப்புகள் என்னவா இருக்கு அப்படிங்கிறது நம்ம வேணும். ஸோ இது வந்து கண்மூடித்தனமான அர்பனைசேஷனோட ஒரு பாதிப்பு அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்லலாம்.
இல்ல, இப்ப மழை, புயல் அப்படின்னா, இப்ப கடலோர மாவட்டங்கள், சென்னை உட்பட்ட கடலோர மாவட்டங்கள் அப்படின்றதான் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம் இல்லையா? அப்ப கிருஷ்ணகிரி வரைக்கும் அந்த மழையின் தாக்கம் வந்து இருக்கு. 50 சென்டிமீட்டர் பெய்யுதுன்னா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் கிளைமேட் எக்ஸ்ட்ரீமிட்டிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். நீங்கள் வந்து என்னென்னா இனிமேல் வந்து காலநிலை மாற்றம் என்ன செய்யும் அப்படின்னா, நீங்கள் எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத நிகழ்வுகளை அது வந்து உண்டாக்கும். இங்கே மட்டும்தான் மழை வரும்னு இனிமேல் பேச முடியாது. இங்கே மட்டும்தான் வறட்சி இருக்கணும்னு இனிமேல் பேச முடியாது. இங்கே மட்டும்தான் வெயில் இருக்கணும்னு பேச முடியாது. இங்கே மட்டும்தான் குளிர் இருக்குன்னு பேச முடியாது. அதனுடைய எக்ஸ்ட்ரீமிட்டிஸை வந்துட்டு அது கொண்டு போய் எந்த பகுதி வேணாலும் எது வேணாலும் நிகழலாம் அப்படிங்கிற அந்த மாறுதல் நிகழ்ந்து கொண்டு இருக்குது. அதாவது என்னன்னா, இது நாள் வரைக்கும் நம்ம சீசன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா? இப்போ இது வந்து மழை காலம் தான். நமக்கு அந்த புரட்டாசி முடிஞ்சோடனே அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படிங்கிறது பார்க்கறத விட நீங்கள் தமிழ் மாசத்துல பாருங்க, புரட்டாசி முடிஞ்சோன்னே அந்த வெயில் முடியணும். புரட்டாசி வரைக்கும் நமக்கு கடுமையான வெயில் இருந்துச்சு. புரட்டாசி மாதம் 38 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சென்னையில் வெயில் இருந்துச்சு. அது இது வரைக்கும் இல்லாத ஒரு நிகழ்வுன்னு சொன்னாங்க. புரட்டாசி முடிஞ்சு நமக்கு ஐப்பசி வந்தோடனே மழை கரெக்டாக ஆரம்பிக்குது. ஐப்பசி அப்படிங்கிறது நமக்கு அடமழை தான். ஆனால் அப்பவுமே வந்து கொஞ்சம் கனமழை இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு கார்த்திகை வரணும். கார்த்திகை தான் உங்களுக்கு கனமழை வரணும். கார்த்திகைக்கு அடுத்து நம்ம மார்கழி நோக்கி போகணும். மார்கழி நமக்கு வந்து குளிர்காலம் வரணும். ஆனால் என்னன்னா 3 மணி நேரத்தில் இப்போ வந்து மழை கொட்டி தீக்குது. அதுதான் இங்கே இருக்குது. அப்போ இது மழை காலம் தான். ஆனால் அந்த மழையினுடைய தன்மை அதிகமாக்குது. கார்த்திகையில குளிர் இருக்கும், ஆனால் குளிருடைய தன்மை அதிகமாக்குது. இதுதான் வந்து கிளைமேட் சேஞ்ச் வந்து இன்டியூஸ் பண்ணுது அப்படிங்கிறது. அதனுடைய தன்மை, அதனுடைய இன்டென்சிட்டியை வந்து அதிகப்படுத்துது அப்படிங்கிறது. இப்போ இந்த இது புயல் மழை அப்படிங்கிறது இருக்குல்ல, இந்த புயலினுடைய பேத்வே பொறுத்த வரைக்கும் அது எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கே வந்து மழை உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த புயல் அப்படிங்கிறது 4 நாள் அங்கே கடலுக்குள்ளே மையம் கொண்டு இருக்கு. அது வந்து ஒரு டிப்ரெஷனாக இருந்து டீப் டிப்ரெஷனாக மாறி அதுக்கப்புறம் சைக்ளோனாக மாறுறதுக்கு எடுத்துக்கொண்ட ஒரு காலகட்டம் இருக்கு இல்லைங்களா? கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் எடுத்துக்கிச்சு. அது எடுக்கின்ற போது அந்த அளவுக்கு அது மாய்ஸ்சரை வந்து உள்வாங்கி வச்சிருக்கு. அப்போ அது போகிற பேத்தில் மழை வந்து கொட்டி தீக்குது. ஸோ அது இது இந்த ஃபினோமினம் இருக்கு இல்லைங்களா, இந்த இன்டென்சிட்டி ஆஃப் cyclone இல்லைங்களா, இது ஒரு புதுசு. முன்னாடி வந்து புயல் வந்து அடிச்சுட்டு மழை கொட்டிட்டு போயிடும். ஆனால் இப்போ மழை வந்து மேகத்தை உடச்சி விட்ட மாதிரி இருக்குது. அதனால மேக வெடிப்பு நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம எதிர்பாராத இடத்துல கோயம்புத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி இந்த பாத்வேக்கு வரைக்கும் போகுங்கிறாங்க. போன ஃபானி புயல் பொறுத்த வரைக்கும் பே ஆஃப் பெங்கால உருவாகி இந்தியா நிலப்பரப்பை கடந்து அரேபியன் சீக்கு வந்து போச்சு.
இந்த மாதிரி புயலுடைய தன்மை இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்துட்டு இது நாள் வரைக்கும் பார்த்திராத ஒரு சம்பவங்களா இருக்கு. ஸோ அன்னைக்கு காலநிலை மாற்றம் இந்த விஷயங்கள் சொல்லுது. அப்ப என்னன்னா, இனிமேல் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ் தான் இருக்க போகுது. அப்போ நீங்க எதிர்பாராத இடத்துல நம்ம காயல்பட்டினத்துல வந்து நம்ம 96 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இப்போ பாண்டிச்சேரியில வந்துட்டு 46 சென்டிமீட்டர், விழுப்புரத்துல 50 சென்டிமீட்டர், ஊத்தங்கரையில் 50 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி நிகழ்வுகள் இனிமேல் இப்படித்தான் இருக்கும். இன்னும் இது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஸோ அப்போ இந்த இடத்துல தான் நமக்கு என்ன இருக்குன்னா, வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட் வேணுங்கிறது. எந்த பகுதியில் எந்த மாதிரி வல்னரபிள் இருக்குன்னு, யார் வல்னரபிள் குரூப் ஆஃப் பீப்புள்ஸுங்கிறது இருக்கு. இதைத்தான் நம்ம பல காலங்களாக தொடர்ச்சியாக சொல்றோம். இதை நீங்க அசஸ் பண்ணுங்க, இதனை அசஸ் பண்ணி இதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறோம். கூடுதலாக நாம என்ன சொல்றோம்னா, நேச்சுரல் பேரியர்ஸை வந்து நாம இன்னும் பாதுகாக்கணும். இயற்கை அமைப்புகளை பாதுகாப்பதன் மூலமாக தான் இந்த பாதிப்புகளை வந்துட்டு நம்ம குறைக்கணும். அதை நோக்கி நாம நகரணும். அந்த கேள்விகள் வந்து நம்ம கேட்கப்படணும், அந்த விவாதங்கள் முன்னெடுக்கப்படணும். அதாவது எதிர்பாராத இடத்துல மழை, வரலாற்றிலே முதல் மழை அப்படிங்கிற பேசிட்டு இருக்கலாம். அந்த காலம்லாம் போச்சு. 2015 நம்ம சொன்னோம், கிளைமேட் சேஞ்ச் ஒன்று நிகழ்ந்து அந்த சயின்ஸை நீங்க ஏற்றுக்கிட்டீங்க இல்லையா? அதுக்கப்புறம் நீங்க எதிர்பாராத மழைன்னு பேசுறது அர்த்தம் கிடையாது. கிளைமேட் சேஞ்ச் சொல்லிடுச்சு, it's climate எமர்ஜென்சின்னு சொல்லிட்டாங்க. உலக அளவில் இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்து கிளைமேட் எமர்ஜென்சில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அறிவியலாளர்கள் அதான் சொல்றாங்க. அப்போ இன்னும் ஆட்சியாளர்கள் வந்துட்டு இதை வந்து வரலாறு மழை எதிர்பாராத மழைன்னு பேசுவது என்பது சரியான விஷயம் இல்லை. ஏன்னா அறிவியல் ஒரு விஷயம் சொல்லிடுச்சு. அப்போ என்னன்னா, இனிமேல் நீங்க இப்படிதான் எதிர்பார்க்கணும்.
இல்ல, ஆட்சியாளர்கள் வந்து இப்போ ஒரு ஒரு சம்பவம் நடக்குது.
இதை எதிர்பார்த்தா என்ன சொன்னாங்க?
உடனே அங்க போய் பார்க்கிறது, அங்க அதிகாரிகள் போறது, மக்களை மீட்டெடுக்கிறது அப்படின்ற நடவடிக்கைகள்ல தான் ஈடுபடுறாங்க. அப்ப அங்க பிரச்சனை இருக்கா? அப்ப முன்கூட்டியே அத செய்யல அப்படிங்கிறதுல பிரச்சனை இருக்கா?
ஆமா. அதாவது என்னன்னா, முன்னாடி வந்துட்டு 50 இயர்ஸ் ஒன் ஈவென்ட் இருக்கும். 50 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அப்போ மழைப்பொழிவு நடந்திருக்கும். புதிய இது வந்துட்டு அப்ப நேரடியா அமைச்சர்கள் களத்துக்கு போக வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல. எவ்ரி இயர் உங்களுக்கு மான்சூன் வந்துட்டு பெரும் பிரச்சனையா இருக்கும் தான் ஆகுது. எவ்ரி இயர் வெயில் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கும். இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான்னு ஒண்ணு இருக்கும். எமர்ஜென்சி ப்ரிப்பேர்ட்னஸ் ஒன்று இருக்கும். ஒரு மாவட்டத்தில் என்ன மாதிரி பிரச்சனை உண்டாக்கக்கூடும் என்பதற்கான ஒரு ஆய்வறிக்கை ஒன்று வச்சிருப்பாங்க. மாநிலத்துக்கான ஒரு ஆய்வறிக்கை அப்படிங்கிறது. இப்போ தமிழ்நாட்டுக்கு எடுத்தீங்கன்னா எதெல்லாம் இந்த கோஸ்டல் ரீஜன்ல என்ன பிரச்சனை இருக்கு, எங்க cyclone வர்றதுக்கான பாதிப்பு இருக்கு, எங்க வறட்சி வரும், எங்க வெயில் அதிகமாக இருக்கும் என்பதற்கான ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் இருக்கும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் அது இருக்கும். அது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட தலைமையில் பீரியாடிக்கலாக நீங்கள் அதை அப்டேட் பண்ணணும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டை தான் சொல்லணும். இப்போ என்னன்னா, எந்த ஒரு பிரச்சனை, இப்போ சென்னைக்கான ஒரு வெள்ளம் வருதுன்னா அது மேயர் வந்து சால்வ் பண்ற அளவுக்கு இருக்கணும். அந்த இது அந்த கட்டமைப்பு, அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படி செயல்படணும். ஒரு மாவட்ட ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை அங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் அண்ட் எம்எல்ஏஸ் வந்து ஹேண்டில் பண்ணணும். அப்படி இருக்கணும். அந்த நிர்வாக அமைப்புங்கிறது அப்படி செயல்படணும். அதுதான் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது சொல்றோம். நாம இங்கே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வருவாய்த்துறையினோட ஒரு பகுதியாக வச்சிருக்கோம். அது எப்படி சரியா இருக்கும்? அப்ப தனியான அதுக்கு ஒரு அமைப்பு முறை வேணும். வருடந்தோறும் அவங்க ரெடியா இருக்கணும். பீரியாடிக்கலா அந்த அதுக்கான டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ப்ரிப்பேர்னஸை நீங்க அப்டேட் பண்ணணும். ஒரு டேம் இருக்குன்னா டேம் சேஃப்டிக்கான ஒரு தனியான புரோட்டோகால் இருக்கு. இந்த டேம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி மக்கள் வந்து பாதுகாப்பதற்கு என்ன நடவடிக்கை, அதுக்கான நீங்க பீரியாடிக்கலா அவங்களுக்கு ட்ரில்லிங் கொடுக்கணும், மாக் ட்ரில் கொடுக்கணும். ஏர்லி வார்னிங் கொடுத்தா நீங்க வீடை விட்டு எப்படி போகணும், இங்க சங்கு ஊதுனா நீங்க எப்படி உங்க போகணும், இங்க எந்த பகுதியில் நீங்க வெளியே எக்ஸிட் ஆகலாம், எது பாதுகாப்பானதாக இருக்கும், எங்க பக்கத்துல ஷெல்டர்ஸ் இருக்கும் என்பதற்கான அறிவுறுத்தல் வேணும். அங்க இருக்கக்கூடிய பிடபிள்யூ இன்ஜினியருக்கு அது தெரிஞ்சிருக்கணும், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு அது தெரிஞ்சிருக்கணும், அவங்க எப்படி கம்யூனிகேட் பண்ணணும் ஒரு ஆபத்துக்கால, இவை அனைத்துமே அந்த பிளான்ல இருக்கணும். அதன்படி அது செயல்படுதான்னு கேட்டீங்கன்னா இந்த உள்கட்டமைப்பு இந்த செயல்பாடுங்கிறது இல்லை. அதனால தான் நேரடியாக நமக்கு முதலமைச்சர்களே போக வேண்டியது தேவை இருக்கு, அமைச்சர்களுக்கு போக வேண்டிய தேவை இருக்கு. ஏன் அப்படின்னா நிர்வாக ரீதியாக நம்மகிட்ட இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய டிசாஸ்டரா இருக்கு. பேரிடர் மேலாண்மை என்பது வருடந்தோறும் நீங்க ரெடியா இருக்கணும். அது ஒரு நாள்ல வந்துட்டு ஒரு அலர்ட் கொடுத்து அதை செயல்படணும். ரெண்டாவது ஒரு கமாண்டிங் இடத்துல இருந்து அதை செயல்படுத்தக்கூடிய தன்மையில இருக்கணும். அப்படி அந்த செயின் ஆஃப் கமாண்டை வந்து அப்படி வேலை செய்யணும். அப்படி உள்கட்டமைப்பு வசதிகள் நம்மகிட்ட வந்து போதுமானதாக இல்லை. ஒரு டவுன் இருக்கு அப்படின்னா அந்த டவுனுடைய பாதிப்புகள் என்னவா இருக்கும், பக்கத்துல வந்து ஒரு டேம் இருக்கு, ஸோ இது ஒரு பிரச்சனையா இருக்கலாம். இல்லை பக்கத்துல மலை இருக்கு, நிலச்சரிவுக்கான பாதிப்பு இருக்கலாம். கடலோரமாக இருக்கு, அப்போ இது புயலுக்கான பாதிப்பு இருக்கலாம். அப்போ அந்த புயலுக்கான கட்டமைப்பு அங்கே இருக்கணும். கடலோர மாவட்டங்களை நீங்க எலக்ட்ரிக் கேபிள்ஸை வந்து அண்டர்லைன்ல கொண்டு போங்கன்னு ரொம்ப நாளாக கேட்குறோம். இது ஒரு சிம்பிளான ஒரு. அப்போ நீங்க ஒரு லேண்ட்ஸ்லைடிங் வரக்கூடிய ஏரியால அங்கே வந்து ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியனுடைய லேண்ட்ஸ்லைடிங் இதை வச்சா நீங்க வந்து பண்ணுங்க, அது ஆய்வுகள் பண்ணுங்க. எது வந்து ரொம்ப வந்துட்டு அந்த ஆக்சிஸ் வந்துட்டு ரொம்ப லோ ஏரியால எது இருக்குது, எந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இதெல்லாம் நம்ம ஆய்வு உட்படுத்தலாம். இந்த மேம்பாட்டு தன்மையை நம்ம செய்திருக்கோம், இந்த உள்கட்டமைப்பு வசதிகளை செய்திருக்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இல்லை. நாம ரிலீஃப் ஒர்க்னா என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுக்கு பின்பாக அவர்களுக்கு வேற வீடு கட்டி கொடுக்கறது, அவங்களுக்கு நஷ்டீடு கொடுக்கறது, டேமேஜஸ் எவ்வளோங்கிறது கணக்கு போட்டு பார்க்கறதுங்கிறது இருக்கு இல்லையா, இதுதான் யோசிக்கிறோம் இல்லையா. ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸை நம்ம யோசிக்கிறது இல்லை. மக்களை பாதிப்பு இல்லாமல் பாதுகாப்பதற்கான என்ன உள்கட்டமைப்பு வசதிகள் உண்டாக்குங்கிறது இருக்குல்ல, அது கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா டிசாஸ்டர் வந்துட்டு போயிடணும், அது இயற்கையாக நடக்குது, அது ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் மக்களை ரிலீஃப் பண்ணுவோங்கிறது இல்லை. அப்படி இல்லை. மிட்டிகேஷனுங்கிறது பாதிப்புகளை குறைப்பது. இது டிசாஸ்டர் ப்ரோன் ஏரியாப்பா, இங்க இந்த மாதிரி டிசாஸ்டர் வரணும், அப்போ இந்த இடத்துல இந்த கட்டுமானங்கள் வேணுமா வேண்டாமா, இதை கொண்டு வரலாமா வேண்டாமா. ஒரு நிலநடுக்கம் இருக்கக்கூடிய பகுதியில் நீங்க அணு உலை கொண்டு வர முடியாது இல்லைங்களா? அப்போ என்ன மாதிரி இண்டஸ்ட்ரி நீங்க அங்கே வந்து கொண்டு வரலாம்? ஒரு cyclone ப்ரோன் ஏரியாவில் வந்து என்ன இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் வந்து கொண்டு வரலாம்? இங்கே இவ்வளோ குடியிருப்பு பகுதியில் அனுமதிக்கலாமா? இவ்வளோ ரெசிடென்ஷியல் ஏரியாவை அனுமதிக்கலாமா? இவ்வளோ மலை உச்சியில் வந்து நீங்கள் எக்கோ டூரிசத்தை வந்து அனுமதிக்கலாமா? இங்கே வந்து ரெசார்ட்டை வந்து அனுமதிக்கலாமா? அப்படிங்கிற இந்த சயின்டிஃபிக்கான டெவலப்மெண்ட் இது முழுக்க முழுக்க மாநில அரசாங்கம் செய்ய வேண்டியதானே? இது முன்னாடியே அவங்க செஞ்சிருக்க முடியும் தானே? அந்த அந்த தொலைநோக்கு, அந்த பார்வைகள் அப்படிங்கிறது இல்லைங்கிறதா. டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் ஆக்ட்னு ஒரு தனி சட்டம் வச்சிருக்கோம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் எங்கே ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்கணும், எங்கே கமர்ஷியல் ஏரியா இருக்கணும், எங்கே இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்கணும், ஒரு டவுனை எப்படி வந்து வளர்த்தெடுக்கணும், டவுனை வளர்த்தெடுக்கும் போது எங்கே சீவேஜ் இருக்கணும், எங்கே எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் கொண்டு போகணும், எங்கே வாட்டர் பாடி இருக்குங்கிற போது கொண்டு எல்லாமே அந்த பிளான்ல இருக்கணும். எல்லா டிபார்ட்மெண்ட் சேர்ந்து தான் அதை வந்து உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கி இவ்வளவு தவறுகள் நடக்குது அப்படின்னா, இப்படி கண்ணாமண்ணி டெவலப்மெண்ட் நடக்குது அப்படின்னா பிரச்சனை இங்க இருக்கு.
நன்றி சார். நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க
நன்றி.